ருக்குவிலிருந்து சுஜூதுக்கு போகும்போது பொதுவாக பார்த்தீங்கன்னா கையை இப்படி வச்சுட்டு போகிற இதுவும் இருக்குது.
ம்
ஒரு சிலர் கையை வந்து இப்படி மடக்கி வச்சுட்டு இப்படி போகிறதும் இருக்குது.
ம் இப்படி
ஒரு சிலர் கையை இப்படி வச்சுட்டும் போகிறாங்க வந்து.
ம்
அது மாதிரி போகும் போகும்போது ஒரு சிலர் நேரடியாக கையை கீழே வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் முட்டியை வைக்கிறாங்க. ஒரு சிலர் முட்டியை வச்சுட்டு அதுக்கப்புறம் கையை வந்துட்டு வைக்கிறாங்க. இதில் எது வந்து சரியானது? இதில் கருத்து இது மூணுமே சரியா, நாலுமே சரியா? அது கொஞ்சம் எப்படி போகணும் நம்ம சரியான முறை குர்ஆன் சொன்ன அடிப்படையில்
அதாவது ருக்குவுக்கு போகும்போது ஹைர், அதாவது ருக்குவுக்கு போகும்போது இதுல நாலு மூணு கருத்து இருந்தாலும் ரெண்டு கருத்துக்குள்ள அதை வரும் வந்துடும். முதலாவது முட்டங்கால வைக்கிறதா அல்லது முதலாவது கையை வைக்கிறதா?
வைக்கிறதா?
இப்ப வந்து கையை வச்சு அப்படியே முட்டங்கால வைப்பாங்க. ரெண்டாவது ரெண்டு சிலவங்க என்ன செய்வாங்கன்னா முதலாவது முட்டுக்காலை வச்சு அதுக்கப்புறம் கையை வைப்பாங்க. இது எது சரி என்றால் இந்த பகுதியில சரியான கருத்து வேற்றுமை இருக்குது, பலத்த கருத்து வேற்றுமை இருக்குது. ஹதீஸ் வந்து இதுல எதுவுமே சரியான ஹதீஸ் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை தொட்டு வரக்கூடிய எந்த ஒரு ஹதீஸுமே இதுல சரியான ஹதீஸ் இல்லை. அந்த ஒட்டகத்தை போல உட்காராதீங்க, வாயில் இப்னு ஹுஜுரா ரலியல்லாஹு அன்ஹு, அது மாதிரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, எல்லா ஹதீஸும் பலவீனமான ஹதீஸ் தான். அவ்வளவுதானே? அதனாலதான் கருத்து வேற்றுமை வந்து இருக்கிறது. முதலாவது முட்டுக்கால வைக்கணுன்ற கருத்துல ஷாஃபியாக்கள் ஷாஃபியாக்கள் அது மாதிரி வந்து இப்னு முந்திர், அது மாதிரி இப்னுல் கையிம், சாலிஹ் அல் இந்த இப்னு உசைமீன், பின் பாஸ், சாலிஹ் அல் ஃபௌசான் போன்ற நிறைய அறிஞர்கள் முதலாவது கருத்தை சொல்றாங்க. முதலாவது கருத்தை நிறைய அறிஞர்கள் சொல்றாங்க. அது முதலாவது முட்டுக்கால வைக்கிறதுங்கிற கருத்துல தான் நான் நான் சொன்ன இப்ப அறிஞர்கள், அதாவது ஷாஃபி மதுபை சார்ந்தவங்க, அது மாதிரி வந்து இப்னு முந்திர் ரஹிமுல்லா, அது மாதிரி இப்னு கைம் இப்னு கைம் அல் ஜவுசியா ரஹிமுல்லா, அது மாதிரி பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சாலிஹ் அல் ஃபௌசான் இப்போ உள்ளவர் ஹஃபிலவுல்லா, இவங்களோட கருத்து எல்லாமே முதல்ல முட்டுக்கால வைக்கிறது தான். அப்ப நிறைய அறிஞருடைய கருத்து முட்டுக்கால் வைக்கிறது தான். முதலாவது முட்டுக்காலை வச்சு, முட்டங்கால்னு சொல்லுவாங்க, ஆஹ் முட்டுக்கா முட்டியை ஆஹ் இந்த காலை முட்டுக்காலை வச்சு அப்புறம் கையை வைக்கிறது தான் இதுதான் இது.
ம் முட்டி முட்டிகால் முட்டி.
அப்ப இதுக்கு ஒரு ஹதீஸ தலீல் ஆதாரமாக எடுக்கிறாங்க உமர் ரலியல்லாஹுடைய செய்தி. அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய எந்த செய்தியும் இல்லை, உமர் ரலியல்லாஹு செஞ்சாங்கன்னு வரக்கூடிய செய்தி இமாம் தஹாவி ரஹ்மத்துல்லாஹி எழுதுறாங்க ஷரஹ் மஆனில் ஆசார்ல. ஷரஹ் மஆனில் ஆசார்ல இமாம் தஹாவி எழுதுறாங்க, சனது வந்து சஹீஹான ஹதீஸ் தான். அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சனது சஹீஹ்னு சொல்றாங்க. இந்த செய்தியை வச்சு தான் முதலாவது வந்து முட்டுங்கால வச்சாங்க. அவங்க ஹதீஸை ஆதாரமாக கொண்டு வராங்க, எல்லாம் பலவிதமான ஹதீஸ்கள் தான். ஆனா முதலாவது முட்டுக்காலை வச்சு அதுக்கப்புறம் கையை வச்சாங்கன்னு வரக்கூடிய செய்தி. அப்ப இது ஒரு செய்தி. ரெண்டாவதாக முதலாவது கையை வைக்கிறது. முதலாவது கையை வைக்கிறது வந்து மாலிகியாக்கள் சொல்றாங்க கையை வைக்கணும் முதலாவது மாலிகி, அது மாதிரி இமாம் அவுசாயி, அது மாதிரி அல்லாமா அல்பானி, அது மாதிரி வந்து அஸ்ஹாபுல் ஹதீஸ், ஹதீஸ் துறை சார்ந்தவங்க எல்லாரும் இந்த கருத்தை சொல்றாங்க முதல்ல கையை வைக்கிறது. அவங்க அதுக்கு நிறைய ஆதாரங்கள் சொல்றாங்க. ஹதீஸ் இல்ல, ஆனால் நிறைய ஆதாரங்களை சஹீர்னு கருதக்கூடியவங்க இதுல இருக்கிறாங்க. அதாவது இந்த ஹதீஸில் பொறுத்தவரையில அந்த லைவான ஹதீஸ் ரெண்டுலையுமே முரண்பாடு இருக்கு. ஒன்று கையை வைக்க சொல்லுது, இன்னொன்று காலை வைக்க சொல்லுது. அந்த மாதிரி ஹதீஸ் இருக்கிறதுனால அப்படி அவங்க சஹீஹ் எடுத்தாலும் கூட. ஆனா ரெண்டாவது பகுதி இப்போ முதலாவது சொன்ன வந்து ஷாஃபியாக்கள், ஹனாபிலாக்கள், ஹனஃபியாக்கள், அது மாதிரி வந்து இப்னு முந்திர், இப்னு கைம், இப்னு பாஸ், உத்தைமீன், சாலிஃப், இவங்க எல்லாருமே முதலாவது முட்டுக்கால. ரெண்டாவது எடுத்துக்கோனா மாலிக்கிய, அது மாதிரி இமாம் அவுசாயி, அது மாதிரி அல்பானி, ஹதீஸ் துறை சார்ந்த அஹ்லுல் ஹதீஸ் எல்லாமே ரெண்டாவது கருத்து. முதல்ல கையை வைக்கிறது அவ்வளவுதானே. இவங்க ஆதாரமாக கொண்டு வராங்க என்னன்னு சொன்னால் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அது அவங்க ஆதாரமாக கொண்டு வர்றது வாப்பாவை, இவங்க மகனை கொண்டு வராங்க. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹுடைய செய்தி வந்து புகாரில வருது. புகாரில வருது எட்நூத்தி மூணாவது செய்தி. நீங்க அடிச்சு பார்த்தா எட்நூத்தி மூணாவது செய்தி புகாரில தலைப்புக்கு கீழே இந்த செய்தி வரும். தலைப்போடே அவங்க போடுவாங்க. இமாம் புகாரி வந்து தலைப்போடைய இப்னு உமர் கருத்தை போட்டு அதுக்கு ஒரு ஹதீஸ் ஒன்று வரும், தலைப்புல இருக்கும் அது எட்டு எட்நூத்தி மூணாவது ஹதீஸுக்கு மேல. அப்ப இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது இது முஅல்லக்காக சொன்னாலும் சீகத்துல் ஜஸ்ம்ல, சீகத்துல் ஜஸ்ம் புகாரில முஅல்லக் வந்து சீகத்துல் ஜஸ்ம்னா கால இப்படி வந்தால் நாஃபி அன் இப்னு உமர் கால என்று வந்தால் சஹியானதுதான். அப்ப என்ன சீகத்துல் ஜஸ்ம்ல இது வருது. அதனால அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹுடைய செய்தி வந்து சஹியானதுதான். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹுடைய ஹதீஸ் அந்த செய்தி வரக்கூடிய செய்தி சஹியானது. அவங்க கையை வச்சு தான் போவாங்க, அவ்வளவுதான். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு முதல்ல கையை வைப்பாங்க, அதுக்கு பிறகு என்ன செய்வாங்க, காலை வைப்பாங்க. எனவே இந்த பகுதியில இப்படி கருத்து வேற்றுமை இருக்கிறது. இப்ப எது சரின்னு சொன்னால் ஆதாரத்தின் அடிப்படையில நம்ம பார்க்கின்ற பொழுது ஹதீஸ் ஒன்றுமே சஹி இல்லை, எல்லாமே பலவீனமான ஹதீஸ். ரெண்டு அசர் வருது, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தொட்டு உமர் ரலியல்லாஹு தொட்டு ரெண்டுமே சஹியானது. நெருக்கமாக இல சுன்னா வந்து அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹுடைய செய்தி தான். அப்ப அந்த அடிப்படையில் அஹ்லுல் ஹதீஸ் அது மாதிரி அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அறிஞர்களுடைய கருத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கின்ற பொழுது முதலாவது கையை வைக்கிறது, அதுக்கு பிறகு காலை வைக்கிறது தான் ஒழுங்காக ஒரு முறையாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே முட்டியை கொண்டு காலை ஒரு பள்ளியில கற்பனை பண்ணி பாருங்க, ருக்கூக்கு இப்ப ரசூல் அலைஹி ஸலாத்து காலத்துல மார்பிள் போடையில, அது மாதிரி சிமெந்தியல் போடப்படையில மண் தான் இருந்து. இப்ப எல்லாரும் மார்பிள் உதாரணத்துக்கு வச்சுக்கொள்ளுங்க, இது இதெல்லாம் நம்ம இந்த ஹதீஸ் ஆதாரம்னு சொல்றதுக்கு உதாரணமாக எல்லாரும் முட்டையை கொண்டு போய் இடி இடிக்கிற மாதிரி சத்தமாயிக்கும். கையை வச்சு உட்காரும் பொழுது அதுல ஒரு அதப் இருக்கும் என்பது நிறைய அறிஞர்கள் சொல்றாங்க. அறிஞர்கள் சொல்றதுனால அதே மாதிரி ஆதாரத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கிற பொழுது முதலாவது கையை வச்சு ரெண்டாவது காலை வைக்கிறது அக்ரபில சுன்னா, சுன்னாக்கு நெருக்கமானது. ஆனால் இதுல கருத்து வேற்றுமை இருக்கு. எதை செஞ்சாலும் சிறந்தது, எதை செஞ்சாலுமே சிறந்தது. அதாவது இதுல இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகின்ற பொழுது ரெண்டுமே சரிதான், ஆனா இதுல அஃலல் எதுங்கிறதுல தான் கருத்து வேற்றுமை இருக்குது. இமாம் இப்னு தைமியா சொல்றாங்க என்னன்னா ரெண்டும் சரிதான். யாரு சொல்ல? இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரெண்டுமே சரிதான், இதுல அஃலல் சிறந்தது எதுங்கிறதுல கருத்து வேற்றுமை இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எனவே எது செஞ்சாலும் ஏற்றுக்கொள்ளப்படும், சரியானதுதான். ஆனால் அஃலல் எதுன்னு பார்க்கின்ற பொழுது நம்ம வந்து இதை எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டாவது கருத்து தான் பொருத்தமானதாக இருக்கிறது. வல்லாஹு அலம்.
ஓகே, இதுல கையை இப்படி இப்படி வச்சு பண்றாங்களே ஷேக், அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
முதலாவது சுஜூதுக்கு போகும் பொழுது அதுல எந்த செய்தியுமே வர இல்லை. சுஜூதுக்கு போகும் பொழுது இப்படி குத்துறதோ அல்ல விரிக்கிறது சம்பந்தமா இல்லை. அதாவது கையை வச்சு போறாங்க, அவ்வளவுதான். கையை வச்சு போறது, முட்டுக்காலை வச்சு போறது. அந்த முதலாம் ரக்காத்துல எழும்புறது, எழும்புறதுக்கு தானே, எழும்புறதுல தான் ரெண்டு மாதிரியான அறிவிப்புகள் வருது.
ம் கருத்து.
இப்ப இந்த அஜின்னு சொல்லி ஒரு ஹதீஸ், அஜின்னு சொன்னா அந்த மாவு குழைக்கிற மாதிரி, அந்த மாவு குழைக்கிற மாதிரி இப்படி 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 வச்சு ஊண்டி எழும்புறது, இப்படி ஊண்டி எழும்புறது.
ம் புரியுது.
அப்ப இதை இதை பொறுத்தவரையில இந்த ஹதீஸ் லைஃபான ஹதீஸ்.
ம்
இந்த ஹதீஸ் வந்து லைஃபான ஹதீஸ். ஒரு சில சஹீன்னு சொன்னாலும் இந்த ஹதீஸ் லைஃபான ஹதீஸ். இந்த மாவு குழைக்கிற மாதிரி இப்படி குத்தி எழும்புறது, கையை எப்படி வச்சு எழும்புறது, இதுதான் வந்து சரியான நிலைப்பாடு. அதாவது முதலாம் ரக்காத்துல இருந்து அது மாதிரி நம்ம தொழுகையில முதலாம் ரக்காத்து ரெண்டு மூணுல இருந்து எழும்போது வந்து கையை அழகா அப்படி என்ன ஊண்டி எழும்பலாம்.
ம்
இப்ப இன்னும் ஒரு கருத்து இருக்கிறது என்னன்னு சொன்னால், இப்ப முதலாம் ரக்கா சுஜூத் செஞ்சு போட்டு எழும்புறதுல ஒரு இப்ப நம்ம சொன்ன அறிஞர்கள்ல இப்ப முதல்ல முட்டுக்கால வைக்கணும்னு சொல்றாங்க, அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த அதாவது கையை எடுத்து காலால் எழும்புறது, விளங்குதா?
ம்
இப்ப நம்ம கையை ஊண்டி எழும்புறது ஒன்று இருக்குது, அது மாதிரி கையை முதல்ல அதை எடுத்துட்டு அப்புறம் காலால எழும்புறதும் இருக்கிறது. இந்த கருத்தையும் சிலவங்க சொல்றாங்க. சரியான கருத்துன்னு சொன்னால், முதலாம் ரக்காத்துல ஒருவர் சுஜூத் செஞ்சிட்டாரு, திரும்ப எழும்புறதாக இருந்தால் அந்த ஜெல் ஜில்சத்துல் இஸ்திராஹா கொஞ்சம் உட்கார்ந்து எழும்புறது, விளங்குதானே?
ம்
அபு ஹமீது சாய் அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஜல்சத்துல் இஸ்திராஹா இருந்திருக்கிறாங்க என்ற செய்தி ஹதீஸ்ல சரியா வந்திருக்குது.
சரி சரி.
அதாவது முதலாம் ரக்காத்துல இருந்துட்டு முதலாம் ரக்காத்துல சுஜூது செஞ்சு போட்டு ரெண்டாவது சுஜூது செஞ்சு போட்டு திரும்ப எழும்பும் பொழுது ஒரு இருப்பு இருந்துட்டு எழும்புறது, இவ்வளவுதானே?
ம் புரியுது புரியுது புரியுது.
இருப்பு இருந்துட்டு எழும்புறது. அப்ப இந்த செய்தி ஜில்சத்துல் இஸ்திராஹான்னு சொல்றாங்க. சில ஃபுகாக்கள் ஹதி ஃபுகா ஃபக்கீகளை சொல்லின பொழுது ரசூல்லா வயசான பொழுது அப்படி இருந்தாங்க அப்படி இப்படின்னு காரணம் சொல்றாங்க. ஹதீஸ் ஒண்ணு வந்துருச்சுன்னு சொன்னா அப்படி செய்யறதுதான் சுன்னா. எனவே வந்து ஜில்சத்துல் இஸ்திரா இருக்குது, அப்படி உட்கார்றது சுன்னா, அது முஸ்தாப் விரும்பத்தக்க விஷயம் தான். அஹ்லுல் ஹதீஸ் ஹதீஸ் துறை சார்ந்தவங்க சொல்றாங்க. அது வயசாச்சு வயசாக இல்லை அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. ஹதீஸ்ல வந்திருந்தால் அது அது அதன்படி நம்ம அமல் செய்யணும். இஸ்திராஹா இருக்கிறது ஒரு விஷயம். அப்ப இஅ்தமத அலல் அர்த், இந்த குத்தி எழும்புறது அந்த ஹதீஸ் வந்து லைஃப்னு சொல்லிட்டோம். சும்மா ஜலச அத்தமத அலல் அர்த், அதாவது புகாரினுடைய எட்நூத்தி இருபத்தி நாலாவது செய்தி, அபூ கிலாபா அபூ கிலாபா சொல்றாரு, மாலிக் இப்னு ஹுவைரிஸ் எங்கள்கிட்ட வந்தாரு. வந்து அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது தொழுகை நேரம் அல்ல, தொழு நான் தொலை இல்லை, ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகை நான் உங்களுக்கு காட்டுறேன்னு தொழுது காட்டினாரு என்று சொல்லி அபூ கிலாபா அறிவிக்கும் பொழுது அபூ கிலாபா சொல்றார், மாலிக் இப்னு ஹுவைரிஸ் வந்து ஒரு சஹாபி. அப்ப அவர் ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகையை காட்டினார். அப்ப அய்யூப்ங்கிறவர் அபூ கிலாபாட்ட கேட்டார், அவர் எப்படி தொழுதாரு அப்படின்னு சொன்ன பொழுது, இதோ இருக்கிற அம்ர் இப்னு சலிமான் ஒருவரை காட்டி, வயது முதிர்ந்தவர், அவரை காட்டி இவர் தொழுததை போன்று அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. சும்மா ஜலச வ அத்தமத அலல் அர்த், அதாவது உட்கார்ந்தாங்க, அதாவது அந்த என்ன ரெண்டு சஜிதாக்கு பிறகு ரெண்டு சஜிதா முடிச்சுட்டு உட்கார்ந்தாங்க. அத்தமத அலல் அர்த், பூமியில எப்படி கையை ஊண்டி எழும்புனாங்க. இது புகாரில சஹியா வருது. இந்த ஹதீஸ் வந்து சஹியான ஹதீஸ் என்ற ஒரு சஹாபி சொல்றாங்க ரசூலுல்லாஹ் தொட்டு. அப்ப எனவே ஒரு சஹியான ஹதீஸ் இது புகாரில எட்நூத்தி இருபத்தி நாலாவது செய்தியில வருது. அப்ப எனவே வந்து இந்த ஹதீஸ் ஆதாரமாக தெளிவாக வாரதுனால இப்படி செய்யறது சிறந்தது. அதாவது என்னண்டா, நம்ம ஜில்சத்துல் இஸ்திராஹா இருந்து அதுக்கப்புறம் கையை அப்படி ஊண்டி அதுக்கப்புறம் எழும்புறது. இதுதான் வந்து ஹதீஸ்ல தெளிவாக புகாரிலே வரக்கூடிய செய்தி. அப்ப எனவே இந்த அடிப்படையில் நம்ம செய்து கொள்வது சுன்னாக்கு மிக ஏற்றமானதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ்.